பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஸோ இன்னைக்கு ஒரு பொள்ளாச்சி தனிஷ் ஸ்டோர்ல மீட் பண்ணியிருக்கோம் எதுக்காகனா நம்ம ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கோம் சச்சின் பிராண்ட் அம்பாசடரா வச்சு என்னன்னா கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இது தீபாவளிக்கு நம்ம கொடுத்த ஆஃபர் தான் திரும்பியும் இது வந்து நவம்பர் முப்பது வரைக்கும் கண்டினியூ பண்றோங்கிற குட் நியூஸ் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக உங்களை அழைச்சிருக்கோம் ஸோ இது மட்டும் இல்லாம முகூர்த்த நாட்கள் இருக்குது திருமண நாட்கள் இருக்கிறதுனால சுப விவா ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமுக்கு இருந்து வரைக்கும் அவங்க எடுக்கிற வேல்யூக்கு பொறுத்து நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்னா இந்த ஆஃபர் ரெண்டுத்தையும் கிளப் பண்ணியும் எடுத்துக்கலாம் கிளப் பண்ணி எடுக்கும் போது டபுள் பெனிஃபிட் ஆகுது ஸோ இந்த ஆஃபரை எப்பவும் மிஸ் பண்ணாமல் கஸ்டமர்ஸ் அனைவரும் வந்து இந்த ஆஃபரை நல்லா பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம் வணக்கம்ல இருந்து என் பேரு விஜய் இங்கே ஸ்டோர் மேனேஜர் இப்போ வந்து நம்மள்கிட்ட வந்து தீபாவளி ஆஃபராக வந்து நம்ம வந்து ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து நம்மளுக்கு போயிட்டு இருந்தது இப்போ அந்த ஆஃபர் வந்து நவம்பர் தேர்ட்டித் வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க அதாவது ஜீரோ பர்சன்ட் ரிடக்ஷனில் நம்ம வந்து நைன் கேரட் வரைக்கும் கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த ஓல்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற கோல்டுக்கு எந்த ரிடக்ஷன் இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி ப்ராடக்ட் வந்து புது ப்ராடக்ட் வாங்கிக்கலாம் அதில் நம்ம ஆஃபரும் பான் கோயிங் ஆஃபர் என்ன இருக்குன்றதை கிளப் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கலாம் ப்ளஸ் பான் கோயிங் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபோ ஆஃபர் போயிட்டு இருக்கு இந்த சுப ஆஃபர் மீன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மினிமமாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கிராம் ஆஃபர் பெனிஃபிட் கிடைக்கும் அது புது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம லெஸ் பண்ணி அந்த ஆஃபரில் கண் எடுத்துக்கலாம் மாதிரி டைமண்டும் நம்மளுக்கு வந்து இப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கிற ஆஃபர் பார்த்திங்கன்னா ஸ்டோன் காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்குது டைமண்ட் வேல்யூவும் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட ரீவேல்யூஷனும் டைமண்ட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பை பேக் கொடுக்கறோம் அதனால கஸ்டமர்ஸ் எல்லாரும் நீங்கள் வந்து இந்த ஆஃபர் பீரியடில் யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்தி மாதிரி கேட்டுக்குவோம் ஆஹ் அது மாதிரி இப்ப பொலச்சி தனிஷ்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இன்ஸ்டால நம்ம வந்து காரிகர் வந்து நகை நம்ம ரிப்பேர் பண்றதுக்கும் சரி அந்த நகையை மேக் பண்றதுக்கான ஆசாரியாவே நம்ம வந்து வைஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம் அது என்ன ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா அவர் சர்வீஸாக இருக்கட்டும் நீங்கள் வெளியில் வாங்கின ஓல்டு கோல்டு க்ளீன் பண்ணி தரதா இருக்கட்டும் அதுல ஏதாவது பேச்சஸ் ஒர்க்கு அதுல வந்து கோல்டு ஆட் பண்ணும் இல்ல டேமேஜ் பண்ணிருக்கு அதில் நம்ம வந்து ரெட்டிஃபை பண்ணி கொடுக்கணும்னா அவர் இன் ஸ்டோர்ல இங்க பண்ணி தருவோம் அது எந்த கோல்டா இருந்தாலும் நம்ம வந்து டேஸில் பண்ணி தருவோம் பிளஸ் நம்ம வந்து அதை பஃபை பண்ணுமோ பாலிஷ் பண்ணணும் எல்லாமே நம்ம வந்து காஸ்ட்ல நம்ம வந்து வெளி கோல்டுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம பண்ணி தரோம் கோல்டு ஆட் பண்ண மட்டும் நமக்கு லேபர் சார்ஜும் இப்போ நம்மளுக்கு வந்து கோல்டு அக்கமேட் பண்ணிருக்கான சார்ஜும் நம்ம ரிப்ளேஸ் பண்றோம்